சார், என் பேர் அசோக் குமார் வீரமுத்து. நான் இப்போ தற்போது வந்து சவிதா பல்கலைக்கழகத்தில் வந்து கழிவு மேலாண்மை மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மையத்தோட பேராசிரியர் மற்றும் தலைவராக இருக்கேன் சார். கடந்த 20 வருஷ காலமாக நான் அந்த வேஸ்ட் டு வெல்த், அதாவது வேஸ்ட்டு எப்படி வெல்த்தாக மாற்றுறது அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன் சார். இது சம்மந்தமாக நிறையா கிட்டத்தட்ட ஒரு 10-15 கண்ட்ரி நான் விசிட் பண்ணியிருக்கேன். நிறையா கண்ட்ரியில் வந்து அவங்க கூட ஜாயின் பண்ணி பெரிய பெரிய யூனிவர்சிட்டி கூட ரிசர்ச் பண்ணி ஆராய்ச்சி கட்டுரைலாம் எழுதி பண்ணியிருக்கோம். எங்கே இப்போது ரீசெண்டாக இந்த ஆகாய தாமரை ஏன் நாங்கள் எடுத்தோம்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏரி குளங்கள் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை ஆகாய தாமரை. அதில் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் நிறைய இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அதாவது அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு மட்டும் 50 கோடியிலேருந்து 100 கோடி வரைக்கும் அதை பண்ணுறாங்க. அதை வந்து ஏன் அதை அப்படியே தூர்வார் மட்டும் போடுறது, அதை வந்து நம்ம எப்படி வந்து அதை வாரி போடுறதை வந்து வெல்த்தை எப்படி மாற்றுறதுங்கிற ஒரு கான்செப்டில் நாங்கள் வந்து ஒர்க் பண்ணோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷமாக இதில் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அதனோட வெளிப்பாடு தான் இன்றைக்கி வந்து எங்களோட அவுட்புட் தான் வந்து இன்றைக்கி பயோ பிளாஸ்டிக் அதுலேருந்து நாங்கள் தயாரிச்சிருக்கோம். ஸோ இதை நார்மலாக இப்போ நாங்கள் முதற்கட்டமாக எங்கன்னா திருவேற்காடு லேக்கிலேருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து இதை நாங்கள் அந்த பயோமாஸ், அதாவது ஆகாய தாமரை வாட்டர் யாசின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மெட்டீரியல் எடுத்துகிட்டு வந்துட்டோம். எடுத்துகிட்டு வந்து அதை நாங்கள் ப்ராசஸ் பண்ணி ட்ரை பண்ணி அதை பவுடராக்கி அதில் கூடிய செல்லுலோஸ் தனியாக பிரித்து எங்களோட டெக்னாலஜி வச்சு அதை வந்து நாங்கள் பயோ பிளாஸ்டிக்கை மாற்றிருக்கோம் சார். அது இப்போது இந்த மாற்றின பயோ பிளாஸ்டிக் என்ன முக்கியம், எதுக்காக இந்த ரிசர்ச் பண்ணுறோன்னா, இன்றைக்கி கூடிய பிரச்சனை என்னென்னா சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக். இன்றைக்கி ஒற்றை பயன்படக்கூடிய பிளாஸ்டிக்னால பல பிரச்சனைகள் இருக்குது. அதனால் மைக்ரோ பிளாஸ்டிக் வருது. மைக்ரோ பிளாஸ்டிக்லேருந்து நேனோ பிளாஸ்டிக், அது இன்றைக்கி மனுஷனோட மூளையிலேருந்து பிளட்டு வரைக்கும் எல்லாத்துலேயுமே கலந்துருச்சு. இன்றைக்கி அதனால தான் நமக்கு வந்து நிறையா பிரச்சனை, ஹெல்த் இஷ்யூஸ் நிறையா வருது. இதனால் மனுஷனுக்கு மட்டும் கிடையாது, விலங்குகளுக்கும் எல்லாத்துக்கும் நிறைய பாதிப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு தீர்வாக எப்படி நம்ம அந்த தூக்கி எறியப்பட்ட அந்த வேஸ்ட்லேருந்து நம்ம எப்படி வந்து வெல்த்தாக மாற்றணுங்கிற கான்செப்டில் நாங்கள் ஒர்க் பண்ணோம். நல்ல ரிசல்ட்டுக்கு சக்ஸஸ் ஆகிடுச்சு. அதை வந்து நாங்கள் இப்போ கமர்ஷியலாக கொண்டு போகணுங்கிறதுக்காக சில இப்போ கவர்மெண்ட்டில் நிறைய ப்ராஜெக்ட் அப்ளை பண்ண போகிறோம். அதை பேட்டனும் பண்ணியிருக்கோம் இப்போது. அதே மாதிரி வந்து ஏதாவது இப்போது என்ஜிஓஸோ இல்லை கம்பெனிஸு நமக்கு சப்போர்ட் பண்ண முன் வந்தாங்கன்னா அவங்க கூட ஜாயின் பண்ணி கண்டிப்பாக இந்த ரிசர்ச்சை நாங்கள் பெரிய லெவலில் இன்னும் 2 வருஷத்தில் கொண்டு போவோம். அது ஸோ இதோட பயன்பாடு வந்து பார்த்திங்கன்னா, டீ கப்பில் வந்து நம்ம டீ குடிக்கிறோம். டீ குடிக்கிற கப்பில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மைக்ரோ பிளாஸ்டிக் கோட்டட் குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 10,000லேருந்து 20,000 பார்ட்டிகல்ஸ் இருக்குது. நம்ம கண்ணுக்கு தெரியாத மைக்ரோ பார்ட்டிகல் இருக்குது. அதை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹெல்த் இஷ்யூஸ் நிறையா வரும். அதுக்கு நீங்கள் ரிசர்ச் பண்ணி பார்த்தாவே நிறையா கூகுள் பண்ணி பார்த்தாவே அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு தீர்வுக்காக தான் இப்போ எங்களோட கண்டுபிடிச்ச அந்த பயோ பிளாஸ்டிக் உணவு கழிவாகட்டும் இல்லை ஆகாய தாமரையிலேருந்து எடுக்கப்பட்ட அந்த பயோ பிளாஸ்டிக் வந்து நம்ம அந்த அந்த பேப்பர் கப்பில் வந்து லைன் பூசுறதுனால வந்து கண்டிப்பாக எந்த பாதிப்பும் வராது. அது வந்து 100% சேஃபு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அதில் மைக்ரோ பிளாஸ்டிக்கோட வெளிப்பாடு இருக்காது. ஸோ மெயின் நோக்கமே மைக்ரோ பிளாஸ்டிக்கை வந்து தடை பண்ணணும், அதில் வந்து எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கணுங்கிறது தான். இந்த ரிசர்ச் நம்ம இப்போ ப்ரொமோட் பண்ணி கொண்டு போனோமா இன்னும் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் கழித்து பார்த்தோமா நம்மளோட யங்கர் ஜென்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஹெல்த் இஷ்யூஸோ என்வரான்மெண்டல் பொல்யூஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நம்ம வந்து விடுபட்டு வரலாம் சார். ஸோ அதனோட நோக்கம் தான் எங்களோட மெயின் நோக்கம். ஏன்னா இப்போ நம்ம ஆரம்பித்தா தான் குறைஞ்சபட்சம் இன்னும் ஒரு 20-30 வருஷத்துக்குள்ளே நமக்கு கூடிய ஜூனியர்ஸ், வரக்கூடிய ஜூனியர்ஸோட லைஃப் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட நாங்கள் சப்போர்ட் நாங்கள் கேட்போம் கண்டிப்பாக. ப்ராஜெக்ட்லாம் சப்மிட் பண்ண போகிறோம். அதை வெயிட் பண்ணிட்டுருக்கோம் சார்.
சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க தெரியுமா, மீதி இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் வந்து இந்த பிளாஸ்டிக் கிளாஸில் இருக்குது, கப்பு பேப்பர் கப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அது என்னென்ன பாதிப்புகள், என்னென்ன நோய்களை கொண்டு வரும்?
சார் சார் இன்றைக்கி வந்து பல பிரச்சனைகள் சார். இன்றைக்கி கார்டியோவாஸ்குலர் இஷ்யூ ஆகட்டும், லங்ஸ், முக்கியமாக லங்ஸ் தான் சார். ஏன்னா லங்ஸில் வந்து மைக்ரோ பிளாஸ்டிக் போய் ஆகுதுன்னா இன்றைக்கி நான் ஒரு இந்த மைக்ரோ பிளாஸ்டிக் பற்றி ஒரு ஆர்டிக்கல் வந்து தினத்தந்தி தினகரனில் பப்ளிஷ் பண்ணியிருந்தேன் சார். ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அதை படிச்சுட்டு அவரோட நண்பர் வந்து ஒரு நாளைக்கு 10 டைம் வந்து டீ குடிக்கிறவர் ஒரு 6-7 வருஷத்துக்குள்ளே ஏதோ எல்லாம் ஸ்கேன் வயிறு வலின்னு ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்காங்க, எந்த பிரச்சனையுமே கிடையாது. திடீர்னு பார்த்தா கிட்னி பக்கத்தில் ஒரு பால் மாதிரி இருந்திருக்கு, அது வந்து மைக்ரோ பிளாஸ்டிக். அதனால உயிரிழக்கக்கூடிய நிலைமை கூட நம்ம தள்ளப்படுவோம். ஸோ இது லங்ஸ் மட்டும் பாதிக்காது, நம்மளோட கண்ணுக்கு இந்த பிரச்சனை வருது, பிரெயின்லேயும் கலக்குது, அதே மாதிரி ரத்தத்தில் கலக்குது. ஸோ உடலில் இருக்க அத்தனை உறுப்புகளையும் இதை வந்து கண்டிப்பாக பாதிப்புக்கு உள்ளாகுது சார். இதை பற்றி நிறைய ரிசர்ச் வேர்ல்டு வைடாக நிறையா பண்ணியிருக்காங்க, நிறைய பப்ளிஷும் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு தீர்வாக தான் நாங்கள் வந்து இந்த ஆரம்பிப்போம் பயோ பிளாஸ்டிக் அப்படிங்கிறது. அதாவது குறிப்பாக அந்த வாட்டர் ஆசிட் ஆகட்டும், உணவு கழிவு வந்து குறிப்பாக வந்து ஃபுட் பேக்கேஜ் அந்த ஒரு விஷயத்துக்காக நாங்கள் யூஸ் பண்ணலான்னு பார்க்குறோம்
இப்போ நீங்கள் தயாரித்த இந்த பொருளில் வந்து என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் உருவாக்கலாம்?
சார். சோஃபார் நாங்கள் வந்து எய்ம் பண்ணி வச்சிருக்க ப்ராடக்ட் சார், டீ கப் ஒன்று சார், நூடுல்ஸ் பேக்கேஜ், அதே மாதிரி நூடுல்ஸ் கப்பு, இந்த மாதிரி இதெல்லாம் நாங்கள் ஓரளவுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் சார். இன் ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பெரிய பெரிய என்னென்னலாம் ஃபுட்டு சம்மந்தப்பட்ட பேக்கேஜ் வருதோ அதில் ஃபஸ்ட்டு உணவு சம்மந்தப்பட்ட ஒரு பேக்கேஜில் வந்து நம்ம இதை வந்து மாட்டு அதுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் வேறு ஏதாவது நம்ம ரிசர்ச் போகலாம் சார். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய அதான் சொன்னேன் சார், மைக்ரோ பிளாஸ்டிக் அப்படிங்கிறது அந்த பேக் பண்ண இதுலேருந்தும் வருது, அதுலேருந்து வருது இன்றைக்கி. ஸோ அதை முற்றிலும் தடை பண்ணுங்கிறதுக்காக தான் முதல்ல நான் உணவு சம்மந்தப்பட்ட பேக்கேஜுக்கு ஆரம்பிச்சிருக்கோம் சார்.
சார், இப்போ நீங்கள் இந்த டீ கப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் வந்து 2 ரூபாயிலேருந்து 5 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க.
சார்
இது செய்யும் போது இதோட காஸ்ட் எவ்வளோ?
இப்போது நார்மல் சார், நல்ல குட் கொஸ்டின். இப்போ என்னென்னா எங்களோட எஸ்டிமேட் படி பார்த்தீங்கன்னா 50 காசு அந்த வேணா இது வந்து நம்ம மெட்டீரியல் எல்லாமே தயாரிக்கிறது எல்லாமே எங்களுக்கு வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான் சார். ஸோ எங்களோட கணக்குப்படி ஒரு கப்புக்கு அது பூசுறது மூலிமா 50 பைசா நாங்கள் எஸ்டிமேட் பண்ணியிருக்கோம் சார். இன்னும் கமர்ஷியலாக போகும்போது கண்டிப்பாக குறையும் சார். அப்போ ஒரு பேப்பர் நார்மலாக 2 ரூபாய்க்கு வாங்குற கப்பு எங்களோட பூசலில் வாங்குனீங்கன்னா 1 ரூபா 50 பைசாவுக்கு வாங்கலாம். இன் ஃபியூச்சரில் கமர்ஷியலாக பண்ணும்போது அந்த 1 ரூபா 50 பைசா அப்படிங்கிறது குறைஞ்சி 1 ரூபா கூடி வரலாம். ஸோ இது கம்மியாக வாங்குறது மட்டுமல்ல, இதில் வந்து என்வரான்மெண்டல் பெனிஃபிட் சீக்கிரமாக தூக்கி போட்டால் மக்கும், அந்த கப்பு மக்காது. பேப்பர் வேணால் மக்கும் வெஞ்சு கப்பு மக்காது. ஸோ அதனால் நிறைய பிரச்சனைகள் நமக்கு சொல்யூஷன் சார்.
இதை வந்து ரீச் பண்ணுறதுக்கு வந்து யார் யாரோட சப்போர்ட்லாம் நீங்கள் கேட்குறீங்க?
சார் முதற்கட்டமாக நாங்கள் வந்து இப்போ சோஃபார் எங்களுக்கு வந்து எங்களோட சவிதா யூனிவர்சிட்டி நல்லா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க சார், மேனேஜ்மெண்ட்டு பண்ணிட்டுருக்காங்க. பட் இதை கமர்ஷியலாக கொண்டு போகணும் அப்படிங்கும்போது சில கம்பெனிஸும் முன் வராங்க சார். இப்போது அக்னி ஸ்டீல்ஸ் கூட நாங்கள் லாஸ்ட் டைம் பேசும்போது அவர் கொஞ்சம் பாசிட்டிவாக சொன்னார். அதே போல் ஒரு சில என்ஜிஓஸ் முன்னே வராங்க. நாங்களும் கவர்மெண்ட்டுக்கிட்ட நிறையா ஸ்டேட் ஆகட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ண போகிறோம் சார். சப்மிட் பண்ணுச்சுன்னா அது சக்ஸஸ் ஆச்சுன்னா அது நாங்கள் மட்டும் பண்ண மாட்டோம், எங்களோட சேர்த்து ஐஐடி போன்ற நிறுவனம் கூட இணைச்சி நாங்கள் கண்டிப்பாக அதை கொண்டு போய் ஒரு பெரிய லெவலில் கொண்டு போகலான்னு ஒரு ஐடியா இருக்கும் சார். அதுக்கு வந்து ஃபண்டிங் வந்து தேடிட்டு இருக்கோம் சார்.
நீங்கள் இது மூலயமா வந்து அரசுக்கு கோரிக்கை என்ன வைக்கிறீங்க?
அரசுக்கு கோரிக்கைலாம் ஒன்றும் பெருசாக இல்லை சார். என்னென்னா இப்போது அந்த 50 கோடி ரூபா செலவு பண்ணி நம்ம அதை அந்த வாட்டரை அந்த அயாசினை வந்து தூக்கி போடுறோம் சார். அப்போ வெறும் அதை அந்த கலையை தூக்குறதுக்காக நம்ம 50 கோடி 100 கோடி செலவு பண்ணுறோம். அதை வந்து நம்ம வெல்த்தாக மாற்றுறதுக்கு இந்த மாதிரி ப்ராஜெக்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து எங்களுக்கெல்லாம் சாங்ஷன் பண்ணிங்கன்னா இதை கண்டிப்பாக இது வந்து not only அதை வந்து அதை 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 ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுறது மட்டும் கிடையாது, மக்களோட பிரச்சனை, என்வரான்மெண்டல் பிரச்சனை பல இன்றைக்கி அனிமல்ஸுக்கு நமக்கு இருக்கிற பிரச்சனை அனிமல்ஸுக்கு இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குது. அந்த பிரச்சனைக்கு ஒரு பெரிய ஒரு சொல்யூஷன் ஆகும் சார். ஸோ இந்த ப்ராஜெக்ட்டுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு பேருதவியாக இருக்கும் சார். நமக்கு மட்டும் கிடையாது, நம்மளோட சமுதாயத்துக்கும் சுற்றுச்சூழலுக்கும் சார்.
அந்த இது கொஞ்சம் காமிங்க.